நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அது தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாயிருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 27/10/2025 அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது 18ஆம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட 3/11/2025 ஒரு இந்த மாதத்தில் 20 நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 18/10/2025 அன்றைக்கே தன் தெராசுன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்கோ, இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். 20ஆம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது 27/10/2025க்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு.
சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும். சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம். எண்ணிக்கை அப்படின்னா 5/11/2025 பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா, ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவ தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரகதியில் இருக்கார். ராகுவோடு சேர்ந்து இருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பேச்சின் மூலியமாக பிரச்சனையை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்திலேயே போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றத்தை தான் சொல்லுவோம். இந்த மாற்றத்தின் மூலியமாக என்ன விளைவுகள் வருது அப்படின்றத பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 5, 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதுவும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் சொத்துக்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலையும் 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை, அதாவது இருக்கிறது வந்து தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. இது வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய விசேஷமான யோகம். பொது காரியங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பணத்தில் பொது காரியங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதின்ற ஒரு 9ஆம் இடத்துலையும் 9ஆம் அதிபதின்ற ஒரு 10ஆம் இடத்துலையும் இருக்கார். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 1, 5, 9ன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது. 5ஆம் இடத்துல இருக்க வேண்டிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கார். 9, 10 பரிவர்த்தனை, நல்ல ஒரு ஏற்றம். பணவரவிற்கு எப்போவுமே பஞ்சம் இருக்காது. அதாவது எண்ணெய் கொட்டக்கூடிய டேப் மாதிரி ஒரு பிசுறு இல்லாமல் கண்டினியூஸாக கொட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். அந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள், அதுவும் வந்து பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கிறவங்க, இரும்பு, ஸ்டீலு அந்த மாதிரியான விஷயங்கள், கருப்பு நிற மண், அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரி, நிலங்கள் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங், அதை தவிர வந்து நீதித்துறை, சட்டம் ஒழுங்கு, இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் 10ல் போயிருக்கார். அதனால் தொழிலில் வந்து சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பணவரவு வரும். மறைந்த இடத்திலிருந்து பொருள் உதவி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா திருமண பாக்கியம் உண்டு. சமசப்தமத்தில் குரு இருக்கார். ஐப்பசி மாதம் வேறு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம், திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் வந்து 3/11/2025 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் 10ஆம் இடத்துல வந்து 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். 8, 9, 10 3 கிரகங்களும் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுக்கு பெயர், அந்தஸ்து, புகழ், கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏற்றங்கள் நிச்சயமாக அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய தாயின் உடல்நிலையிலும் தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். அதாவது இந்த சந்திராஷ்டம நாட்கள்ன்றது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போகும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய இந்த துளசி செடி வந்து ஒரு 10 பேருக்கு தானம் கொடுங்க. இல்லைன்னா வந்து வெள்ளை அள்ளிப்பூ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், சந்திரமௌலீஸ்வரர் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவுக்கு ஏற்றமாக இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்கிறது, இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒப்புலியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வெங்கடேச பெருமாளுடைய அண்ணான்னு சொல்லக்கூடியவர். சனீஸ்வரனுக்கு உண்டான ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. அதாவது திருப்பதி வந்து சந்திரனுடைய ஸ்தலம், இந்த உப்பிலியப்பன் வந்து சனியினுடைய ஸ்தலம். அதனால் அங்கே போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லா விதமான சுபங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி வக்கரகதியில் இருக்கார். ராசியிலேயே வந்து ராகு வேற இருக்கார். இந்த மாதம் மொத்தமே வக்கரகதியில் இருக்கார். கார்த்திகை 1ஆம் தேதி, அதாவது 17/11 தான் வந்து வக்கரக நிவர்த்தி ஆயிடுறார் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்போது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகம், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ஏன்னா குருவின் பார்வையும் இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்தையும் ஜாகிரதையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு சிறு சிறு இன்னல்கள் வரும், தடைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடம், அதாவது 4, 9க்கு உண்டான சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களினுடைய மாற்றங்கள் வச்சு தான் மாதத்தினுடைய பலன் சொல்லுவோம். இந்த விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதத்தில் பார்த்தால்னா உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதி, அதாவது சுக்கிரன் 8ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். என்னடா இது, 9ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நீச்சமாடாரே அப்படின்னாலும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்று போகிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா 3/11/2025 சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கே வந்துடுறார், ஆட்சி பெற்று போயிடுறார். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, நினைத்த இடத்தில் நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் சப்தமாதிபதி 9ஆம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார். இவ்வளோ நாளாக வந்து பெண் கிடைக்கலன்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போது பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர 9ஆம் இடத்துல சுக்கிரனும் வந்துடுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 8ஆம் அதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்துல வர்றதுனால தந்தையினுடைய சொத்துக்கள் வரும், மறைந்த சொத்துக்கள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வெளிநாட்டிலிருந்து திடீர் பிரயாணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3, 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் வந்து 3, 10 அதிபதி. இவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 9ஆம் இடத்துல போய் இருந்து உங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களும், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, அதை தவிர மைனிங் பண்ணுறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த என்ஜினியரிங் லெவல்ஸில் இருக்கிறவங்க, அதாவது மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரியான இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, ஒரு இது கீழ்த்தட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போது ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வரப்போகிறார். அதாவது 3/11 அதற்கு முன்னாடி வரணும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பும், அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணவரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய கடன் அமையும். வீடு அந்த மாதிரியான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பார்த்தாலேயானால் நீங்கள் வந்து சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது, மதிகாரகன் மறைந்திருக்கும் பொழுது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அந்த காரியங்களை விட்டுடுறது நல்லது. ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளை வஸ்திரம் தானமாக கொடுத்துருங்க. அதை தவிர வேஷ்டி இல்லைன்னா 9 இன்ச்சு வேஷ்டி அருகில் இருக்க கோவிலில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கோ யாருக்காவது வந்து தானமாக கொடுத்துட்டு வர்றது, வயதில் முதிர்ந்த அந்தணர்களுக்கு தானமாக கொடுக்கறது மிகவும் நல்லது. சரி, இந்த மாதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது சிவன் கோவிலில் கால பைரவர்னு ஒரு சன்னதி இருக்கும். அந்த கோவிலினுடைய சாவியை அங்கே தான் வச்சுட்டு போவாள். இது வந்து தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை சேவிக்கிறதும், அவருடைய வாகனமான நாய்க்கு உங்களால் முடிஞ்சதே ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமையினால் ஆன உணவு, அதாவது சப்பாத்தியோ இல்லை பூரியோ what ever it maybe, அது வந்து போடுறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக விலகும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம். உடல் நலத்தில் சற்று ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
உங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஏழரை சனி, 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில், ராகுவும் இருக்கார். 6ஆம் இடத்துல வந்து கேது, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் எவ்வளோ நாளாக. குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையே தனஸ்தானத்தையே பார்க்குறார். அதாவது ஸ்தான அதிபதி தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதத்தினுடைய மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போகிறார். அதாவது 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வலுப்பெற்று போகிறது. அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவு விசேஷமாக இல்லை, ஏதாவது எந்த மாதிரி எந்த தசா நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய தசாபுக்தி அந்த அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் இந்த மாதத்தில். 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சற்று பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் 3/11/2025 அப்போ சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து அவர் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நடந்திருந்ததுன்னா ஒரு தீர்வு வரும். பிரச்சனைகள், அதாவது வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள், சுமூகமான தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று போகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார். அதனால் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி தேர்வு நிச்சயமாக உங்கள் கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில், அதாவது மீனராசிக்காரர்களுக்கு சற்று சுமாரான காலம் தான் சொல்லணும். ஏன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால ரொம்ப மோசமாகாமல் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும்.
இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு 7, 8, 6 இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் பொழுது அந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் அந்த காரியத்தை சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கிற கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பச்சரிசி தானம் கொடுங்க. கொடுத்துட்டு அந்த காரியத்தை பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விலக்குகள் வரும். இதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு தசாபுக்தி அந்த அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ராமானுஜர் ஜெகதாச்சாரியன்னு சொல்லக்கூடியவர், அவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குருவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். அதுவும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, கோல்டு வியாபாரம் பண்ணுறவங்க, கோல்டு பிஸ்னஸ்ஸு இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இந்த மாதத்தில் வரும்.